வணக்கம். செல்வகுமாருக்கு சற்று முன் கிடைத்த தகவல், அமெரிக்கா, அதாவது வட அமெரிக்காவிற்கும் தென் அமெரிக்காவிற்கும் இடைப்பட்ட கரிபியன் தீவு பகுதிகளில் நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இந்திய நேரப்படி இந்த இன்றைக்கு அதிகாலை, அங்கே இரவு மாலை ஆறு மணிக்கு பிறகு, அதாவது ஆறு இருபத்தி மூன்றுக்கு பிறகு மணிக்கு இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலநடுக்கம் கேமன் தீவிற்கு தென்மேற்கே கரிபியன் கடலில் ரிக்டர் அளவில் ஏழு புள்ளி ஆறாக பதிவாகி இருக்கிறது. இதுவரை பதிவான நிலநடுக்கங்களிலேயே இதுவே உச்சபட்ச நிலநடுக்கமாக அங்கே தெரிகிறது. சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு ஏழு புள்ளி ரெண்டு ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்ட பொழுது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியது. இப்பொழுது ஏழு புள்ளி ஆறாக பதிவாகி இருப்பு இருக்கிறது. அதாவது கரிபியன் தீவிற்கு அருகே பத்து கிலோமீட்டர் ஆழத்துல, அதாவது சார்ஜ் டவுனுக்கு தெற்கே இருநூத்தி ஒன்பது கிலோமீட்டர் தொலைவிலே பத்து கிலோமீட்டர் ஆழத்துல இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கிறது. சுனாமி எச்சரிக்கை அந்த நாடுகளுக்கு விடுக்கப்பட்டிருக்கிறது, அதன் சுற்றுவட்டார நாடுகளுக்கெல்லாம். அந்த சுனாமி பாதிப்பு ஏற்பட வாய்ப்பில்லை. என்ன ஏற்கனவே ஏற்பட்ட நிலநடுக்கத்தில் சுனாமி பாதிக்கல, ஆனா நில கட்டிடங்கள் பாதிக்கப்பட்டது. இப்பொழுது சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் பாதிப்படைந்த நாடுகளிலிருந்து எந்தவித தகவலும் கிடைக்கல. அதாவது எந்த இடத்துல நிலநடுக்கம் ஏற்பட்டதோ அந்த நாடுகளிலிருந்து எந்த தகவலும் கிடைக்கவில்லை. அமெரிக்காவிலிருந்து சுனாமி எச்சரிக்கை மையம், புவியியல் ஆய்வு மையம் வெளியிட்டிருக்கிறது. இதன் அடிப்படையிலே பார்க்கும் பொழுது இது அதன் சுற்றுவட்டார நாடுகளுக்கு எல்லாமே இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கும். அதாவது கியூபா கியூபா மொத்தம், அதாவது இந்த நிலநடுக்கம் நடைபெற்றிருக்கக்கூடிய இடத்தை சுற்றி இருக்கக்கூடிய கடற்கரையோர நாடுகள் பார்த்தீங்கன்னா கேமன் தீவுகள், ஜமைக்கா, கியூபா, மெக்சிகோ, அதே போல பகாமாஸ், ஹைட்டி தீவு, அதே போல டொமினிக்கன் குடியரசு, கொலம்பியா, பனாமா, போர்ட்டோரிக்கோ, அதே போல இந்த இந்த நாடுகள் சுற்றுவட்டார எல்லாமே சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் இதுவரைக்கும் பாதிப்பு குறித்த தகவல் இல்லை. ஆனால் ஏழு புள்ளி ஆறு ரிக்டர் என்பது மிக அதிகபட்சமான ரிக்டர் அளவாகும்.
ஆகவே ஏழு புள்ளி ஆறு ரிக்டர் என்பது இந்த இடத்திற்கு இதுவே முதல் முறை என்று தெரிய வருகிறது. இரண்டு புள்ளி ஏழு புள்ளி ரெண்டு வரைக்கும் தான் இதுவரைக்கும் பதிவாகி இருக்கிறது அந்த இடத்துல என்பதனால இது அமெரிக்கா சொல்லியிருக்கக்கூடிய வெளியிட்டிருக்கக்கூடிய தகவல் அறிக்கையின்படி பதிவு செய்கிறேன். தொடர்ந்து அங்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலநடுக்கம் அது தொடர்பாக சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிற நிலையில சுனாமி பாதித்ததா, பாதிப்புகள் எப்படிப்பட்டது, தகவல்கள் சேகரித்து அடுத்தடுத்த அறிக்கையில உங்களுக்கு வழங்குகிறேன். ஆகவே பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடந்தது என்பதை. முதல் கட்ட அறிக்கை மட்டும் கிடைக்கப்பட்டிருக்கிறது. நன்றி.